வணக்கம் மக்களே, சற்று முன் செய்தி ஒன்று வெளியாகிறதா? தனித்து விடப்பட்ட சசிகலாவா அரசியலிருந்து விலகுவதுதான் ஒரே வழியா? வாங்க வீடியோவை முன்னாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழகத்திலே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அரசியல் களமாக தான் திருப்புமுனையாகவும் பார்க்கப்படுகிறதா. அதனைத் தொடர்ந்துதான் எம்ஜிஆர் இறந்த நேரத்தில் கூட ஜெயலலிதா ஜானகி என இரு அணிகளாக பிரிந்த அதிமுக தேர்தலானது சந்தித்த தேர்தலில் ஜெயலலிதாவுக்கு துணையாக நின்றவர்தான் இந்த சசிகலா. அதாவது அதிமுகவிலிருந்து ஜெயலலிதா இறந்த பிறகு தற்காலிக பொதுச்செயலாகவும் பதவியேற்ற பின் சிறிது காலம் அந்த பதவியிலிருந்து இவர் இரண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டம் கூட்டி பொதுச்செயலர் பதவியிலிருந்தே நீக்கப்பட்டாராம். பின்னர் தான் இவர் ஜெயலலிதாவில் இணைந்த அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் சிறை அடைக்கப்பட்டார். அப்போது கூட பொதுச்செயலாக இருந்து வந்த எடப்பாடி பழனிசாமியை சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் என அனைவருமே கட்சியிலிருந்து அடியோடு நீக்கினார்களாம். இவர்கள் மூவரும் மூன்று திசைகளை பயணம் செய்து வந்தார்கள். தற்போது கூட இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி கணக்குகள் தொடங்கப்பட்ட நிலையில்தான் இந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இருவருமே திமுக கூட்டணியில் இணையப் போவதாக அதிகமாக வைரலாகவும் பேசப்பட்டு வந்த செய்தி அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் ஏற்படுத்துகிறதா. அண்மை காலமாகவே டிடிவி தினகரன் அவர்கள் திமுகவிற்கு சாதகமாகவே பேசி வருவதையும் பார்க்க முடிகிறது. ஓபிஎஸும் இந்த தேர்தலில் கண்டிப்பாக திமுக தான் வெற்றி பெறும் என்ற நிலைப்பாட்டில்தான் அவரது பேச்சுக்கள்லாம் இருந்ததா. அது மட்டுமின்றி சசிகலா திமுகவிற்கு எதிராகவே பேசி வருவதால் அவர்தான் கண்டிப்பாக தனித்து விடப்படுவார் என்ற சொல்லப்படுகிறதாம். சசிகலா தற்போது அதிமுக கூட்டணியில் இல்லை என்றாலும் கூட திமுக கூட்டணிக்கு எதிராகவும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில்தான் தொடர்ந்தால் அவர் கண்டிப்பாக அரசியலிருந்தே அடியோடு அகற்றப்படுவார் என்ற அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதாம். ஏனென்றால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாம் கண்டிப்பாக திமுக பக்கம் கூட்டணி வைக்க முயற்சி செய்வதால் கண்டிப்பாக அதிமுகவிலிருந்து தனித்து விடப்பட்டவார் சசிகலா ஆவார் என்ற நிலையில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அதனால்தான் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது மக்களிடம் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி ஓபிஎஸ் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் நிலைப்பாட்டில் அறிவிக்கப்படவில்லையாம். டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணியிலிருந்து விரிய நிலையில்தான் அவர்களும் யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். ஏனென்றால் அரசியல் இன்னும் இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கும் நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் இந்த செய்திகள் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பை எல்லாம் கிளப்பி வருகிறதாம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாம் திமுக பக்கம் சாய அதிக வாய்ப்பு இருப்பதால், ஏனென்றால் திமுக ஏற்கனவே வலுவான கூட்டணி தான் கூட்டணிகளை இருக்கும் நிலையில்தான் இந்த கூட்டணியெல்லாம் சேர்ந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவுக்கு சாதகமாகத்தான் அமையும் நிலையில் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.